முதல் படம் உறவுகளும் சார்புகளும். புரியுது? அதில் முதல் கணக்கு இதில் ஏ is equal to ஒன்று மூணு ஐந்துன்னு கொடுத்துருக்கான். பி is equal ரெண்டு கமா மூணு எனில் ஒன்றாவது கணக்கு ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏவை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்கான். அதுக்கப்புறமா ரெண்டாவது இது ரெண்டும் சமமாகுமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை எனில் ஏன் அப்படின்னு சொல்லி ரீசன் காரணத்தை சொல்லணும். மூணாவது என்ன அப்படின்னா n of A cross B is equal to n of B cross A. அதாவது ஏ கிராஸ் பியில் இருக்க உறுப்புகள் எண்ணிக்கையும் பி கிராஸ் ஏல இருக்க உறுப்புகள் எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். மற்றும் இது எதுக்கு சமமாக இருக்கும்னா ஏல இருக்க உறுப்புகளின் எண்ணிக்கை பெருக்கல் பியில் இருக்க உறுப்புகளின் எண்ணிக்கை. புரியுதா? இங்கே பெருக்கல், இந்த இடத்துல என்ன பெருக்கல், இங்கே என்ன ஏ கிராஸ் பி கார்டீசியன் பெருக்கல். புரியுதா இல்லையா? இங்கே வந்து சாதாரண பெருக்கல், இங்கே வந்து கார்டீசியன் பெருக்கல். ஸோ ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்டுள்ளது கொடுக்கப்பட்டுள்ளது ஏ is equal to ஒன்று மூணு ஐந்து. ஒன்றா ஒன்று இது ஏ என்ற கணம், இது பி என்ற கணம். பி is equal to ரெண்டு கமா மூணு. இப்போ ஒன்றாவது கணக்கு இதில் பார்க்கலாம் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ கா காண்கன்னு கேட்டிருக்கோம். இப்போ ஏ கிராஸ் பி எழுதிக்கிறேன். A cross B is equal to என்ன பண்ணணும்? ஏ என்ற கணத்தை முதல்ல எழுதணும். ஒன்று மூணு ஒன்று கமா மூணு கமா ஐந்து கிராஸ் கார்டீசியன் பெருக்கல் பி ரெண்டு கமா. படிக்கும்போது பெருக்கல் படிக்கக்கூடாது, ஏன்னா பெருக்கணும்னு அர்த்தம் ஆகிடும். புரியுதா இல்லையா? இது பெருக்கல் கிடையாது, இது கார்டீசியன் பெருக்கல். கார்டீசியன் பெருக்கல் வேற. அதனால ஏ கிராஸ் பி அப்படின்னு தான் படிக்கணும் அது. சரி, இது என்ன பண்ணணும்? எதுவுமே பெருக்கல் வாய்ப்பாடு இங்கே பயன்படுத்த போகிறது கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம்? வரிசை ஜோடிகள் கணமாக எழுதணும். வரிசை ஜோடிகளா எப்படி எழுதுவோம் அப்படின்னா is equal to Cartesian பெருக்கல் அப்படின்னா ஒன்றா ஒன்றுன்னு எடுத்து முதல் உறுப்புங்க ஏழு ஒன்று ஒன்று கமா ரெண்டு. புரியுதா? ஒன்று கமா ரெண்டு. ஸோ கணத்தில் கணத்துக்குள்ளே எழுதணும். ஒன்று கமா ரெண்டு வரிசை ஜோடியாக எழுதணும். ஒன்று கமா ரெண்டு. அதே மாதிரி ஒன்று கமா மூணு, ஒன்று கமா மூணு. புரியுதா?
அடுத்தது அது ஒன்றாவது உறுப்பு முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது பாரு என்ன இருக்குங்க? மூணு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு. அதுக்கு அடுத்தது மூணு கமா மூணு, மூணு கமா மூணு, வரிசை ஜோடியாக எழுதணும், கமா. அதுக்கு அடுத்தது ஐந்து கமா ரெண்டு, ஐந்து கமா ரெண்டு, கமா ஐந்து கமா மூணு, ஐந்து கமா மூணு. இதுதான் வந்து ஏ கிராஸ் பி கார்டீசியன் பெருக்கல். புரியுதா இது? அடுத்தது என்ன பண்ணணும்? பி கிராஸ் ஏவை கண்டுபிடிக்கணும். A cross B is equal to, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சோமோ அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். புரியுதா இல்லையா? எங்கெல்லாம் விடை கண்டுபிடிக்கிறோமோ அங்கே ஒரு பாக்ஸ். ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம். கணக்கில் என்ன முக்கியம்? ப்ரெசன்டேஷன். ஏமா எப்படி எழுதுறோம் அதான் முக்கியம். மார்க் அதில் என்ன பண்ண குறையவே கூடாது மார்க். புரியுதா? சரி, அதே மாதிரி ரெண்டா இதில் என்ன கண்டுபிடிக்கணும்? பி கிராஸ் ஏவை கண்டுபிடிக்கணும். இங்கே எழுதுட்டுமா? ரெண்டாவது B cross A is equal to B என்ற கணம் என்ன இருக்குங்க? ரெண்டு கமா மூணுன்னு கொடுத்துருக்கான். ரெண்டு கமா மூணு கிராஸ் ஏ எவ்வளவு? ஏன்னா ஒன்று ஒன்று கமா மூணு கமா ஐந்து. இப்போ இங்கே ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா is equal to அதே மாதிரி ஏ கிராஸ், அதாவது ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சோம் அதே மாதிரி தான் பி கிராஸ் ஏவும். இங்கே என்ன பண்ண போகிறோம்? ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா ஐந்து. புரியுதா? அதை எடுத்து எழுதுன அப்படியே ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா ஐந்து. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? மூணு கமா ஒன்று, மூணு கமா மூணு, மூணு கமா ஐந்து. இது புரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக நம்ம இதை போட்டலாம். புரியுதா? இது மூணு கமா ஒன்று, மூணு கமா மூணு, மூணு கமா ஐந்து. இதான் வந்து பி கிராஸ் ஏ. புரியுதா? இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். இப்போ ரெண்டாவது கேள்வி பாரு, இது ரெண்டும் சமமாகுமா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதாவது ரெண்டாவதுல மூணு, ரெண்டாவது தான் இது கிடையாது, ரெண்டு கிடையாதுங்க. ரெண்டாவது அதாவது ஏ கிராஸ் பி ஆனது பி கிராஸ் ஏக்கு சமம் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தாவே தெரியும். இங்க ஒன்று கம்மா ரெண்டு, ரெண்டு கம்மா ஒன்று சமமாகுமா அப்படின்னா சமம் கிடையாது. ஏன் அப்படின்னா கிராஃப் மூலமா நம்ம பார்க்கலாம் இதை. இங்கு இங்கு ஏ கிராஸ் பி ஆனது பி கிராஸ் ஏக்கு சமம் அல்ல. ஏனெனில் ஏனெனில் ஒன்று கமா ரெண்டு ஒன்று கமா ரெண்டு எதில் இருக்கு? ஏ கிராஸ் பியில் இருக்கு. Not equal to இங்கே என்ன இருக்கு? ரெண்டு கமா ஒன்று belongs to B cross A. புள்ளிகள் மாறுபடுது. அதாவது நம்ம கிராஃப் மூலமாக பார்க்கலாம். இதை ஒரு கிராஃப் எக்ஸ் அச்சு ஒய் அச்சு இருக்கு. எக்ஸ் அச்சு ஒய் அச்சு ஜீரோ ஜீரோ ஒன்று, இங்கே ரெண்டு, இது ஒன்று, இது ரெண்டு. ஒன்று கமா ரெண்டு அப்படின்னா எங்கே வரும்? அந்த புள்ளி எங்கே வரும்? ஒன்று கமா ரெண்டு அப்படின்னா ஒன் எக்ஸில் ஒன்று ஒய்ல ரெண்டு, எக்ஸில் ஒன்று ஒய்ல ரெண்டு. இந்த புள்ளி வருமா? இந்த புள்ளி வரும். இது ஒன்று கமா ரெண்டு. ரெண்டு கமா ஒன்று, எக்ஸில் ரெண்டு ஒய்ல ஒன்று, எக்ஸில் ரெண்டு ஒய்ல ஒன்று. அப்போ இந்த புள்ளி ரெண்டு கமா ஒன்று. இப்போ ரெண்டு புள்ளி சமமாக இருக்குமா? ரெண்டும் வேறு வேறு புள்ளிகள், அதாவது வேற வேற இடத்தை கொண்டது. புரியுதா? அப்போ இந்த கிராஃப் பார்த்தாவே தெரியும், இந்த ஒன்று கமா ரெண்டும் ரெண்டு கமா ஒன்றும் சமம் அல்ல. இது வேற இடத்த குறிக்குது, இது வேற இடத்தை குறி இடத்தை குறிக்கிறது. அதனால என்ன இல்லை, சமமாகாது. அப்போ இந்த ஒரு புள்ளி மட்டும் சமம் இல்லை அப்படின்னா மீதி புள்ளி கூட என்ன இல்லை, ஒன்று கமா மூணு மூணு கமா ஒன்று வந்திருக்கு, மூணு கமா ரெண்டு ரெண்டு கமா மூணு வந்திருக்கு. மூணு கமா மூணு சமமாக இருக்கலாம், ஆனால் ஒரு புள்ளி மட்டும் சமமாக இருந்தால் போதாது, எல்லாமே சமமாக இருக்கணும் இல்லையா? ஐந்து கமா ரெண்டு இங்கே ரெண்டு கமா ஐந்து இருக்கு, ஐந்து கமா மூணு அங்கே மூணு கமா ஐந்து இருக்கு. அப்போ எவ்வகையிலும் ரெண்டுமே வந்து சமம் ஆகாது. புரியுதா? முக்கியமாக இந்த கிராஃப் கிராஃபை கொண்டு தான் நம்ம விளங்க முடியும். இதை இது வந்து வேற வேற இடத்தை குறிக்குதுன்றதுனால ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏயும் சமம் ஆகாது. புரியுதா? சரி, அடுத்து மூணாவது மூணாவது என்ன கேட்குறோம் அப்படின்னா n of A cross B, n of A cross B is equal to எவ்வளவு? எத்தனை உறுப்புகள் இருக்கு ஏ கிராஸ் பியில்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு இருக்கு. அதுக்கப்புறமா n of B cross A is equal to எவ்வளவு? அது அதுவும் என்ன ஆறு இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்கு, அதுவும் ஆறு இருக்கு. புரியுதா? அடுத்தது n of A into n of B பெருக்கலிங்க. N of ஏ ஏழு எத்தனை உறுப்புகள் இருக்கு? ஒன்று ரெண்டு மூன்று உறுப்புகள். பியில் எத்தனை உறுப்புகள் இருக்கு? இரண்டு உறுப்புகள். மூணு ரெண்டு எவ்வளவு? ரெண்டு சமமா? ரெண்டு சமம் தானே? இது ஒண்ணுன்னு வச்சுக்குது, இது ரெண்டுன்னு வச்சுக்க. ஒன்று கமா ரெண்டிலிருந்து ஒன்று கமா ரெண்டிலிருந்து n of A cross B is equal to n of B cross A is equal to n of A cross n of A into n of B என நிரூபிக்கப்பட்டது. நிரூபிக்கப்பட்டது. புரியுதா? என்ன நிரூபிக்கப்பட்டது? எழுதிக்க.